Ulagaalumsai.
ஓம் சாய்ராம். நம்ம கடவுளை நம்பி நீயே கதி, நீயே பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி நம்மளோட அத்தனை பிரச்சனையுமே கடவுள்கிட்ட சொல்லி அவர்கிட்ட சரணடைஞ்சிட்டோம் அப்படின்னா எந்த ரூபத்துல வேணாலும் நமக்கு கடவுள் உதவி செய்வாங்க. இது நம்ம நிறைய இடத்துல பார்த்துக்கிட்டே வரோம். அந்த மாதிரி தான் இப்போ சமீபத்துல ஒரு 2 மாசத்துக்கு முன்னாடி முருகன்கிட்ட சரணடைஞ்ச ஒரு பக்தருக்கு முருகப்பெருமான் எப்படியெல்லாம் அற்புதம் பண்ணியிருக்காங்க அப்படின்றத நம்ம இந்த வீடியோல பார்க்குறோம். கடவுளை நம்ம நம்பிட்டோம் அப்படின்னா சாத்தியம் இல்லாத விஷயங்கள் கூட சாத்தியமாக்குவாங்க. இதுக்கு முக்கியமான ஒரு விஷயம் நம்பிக்கை, பக்தி. கண்டிப்பா அவங்கள நம்பி அவங்க கிட்ட சரணடைஞ்சிட்டோம் அப்படின்னா நம்பவே முடியாத விஷயங்கள்லாம் செய்யறது தான் அற்புதம். அந்த அற்புதத்தை இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இப்போ நான் சொல்ல போற சாய்ராம் பிரைவேட் ஸ்கூல்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு அப்பா கிடையாது, அம்மா மட்டும்தான். இவங்களுக்கு முருகப்பெருமான்னா ரொம்ப ரொம்ப இஷ்டம். ஒவ்வொரு மாசமும் பௌர்ணமி அப்போ திருச்செந்தூர் போய் முருகனை தரிசனம் பண்ணிட்டு வருவாங்க. அந்த அளவுக்கு இவங்க முருகப்பெருமானோட மிகப்பெரிய ஒரு பக்தர். 2 மாதத்துக்கு முன்னாடி வந்த பௌர்ணமி அப்போ திருச்செந்தூர் போகலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்திருக்காங்க. ஆனா அதே நேரத்துல அவங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாம ஆயிடுச்சு. அவங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாம ஆன உடனே டாக்டர்கிட்டலாம் போய் காமிச்சு டேப்லெட்லாம் வாங்கி கொடுத்துருக்காங்க. ஆனாலும் அவங்க அம்மாவுக்கு சரியாகவே இல்லையா. பௌர்ணமி நெருங்கிக்கிட்டே இருக்கு, திருச்செந்தூர் போகணும், அம்மாவுக்கு இப்படி உடல்நிலை சரியில்லாம இருக்கே, நம்ம எப்படி அம்மாவை விட்டுட்டு போறது அப்படின்னு சொல்லி ரொம்ப கவலைப்பட்டிருக்காரு. ஏன்னா இவங்க பக்கத்துலேயே ரிலேஷன்ஸ் யாருமே இல்லை, பார்த்துக்கிறதுக்கு யாருமே இல்லை, நம்ம தான் அம்மாவை பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்பவே வருத்தப்பட்டிருக்காரு. எப்படி நம்ம திருச்செந்தூர் போகிறது அம்மாவை விட்டுட்டு அப்படின்னு சொல்லி முருகப்பெருமான்கிட்ட போய் சொல்லியிருக்காரு. ஒவ்வொரு மாதம் பௌர்ணமிக்கு நான் உன்னை தவறாம வந்து பார்த்துட்டு இருக்கேன். இந்த மாதம் பௌர்ணமிக்கு உன்னை வந்து பார்க்கலாம் அப்படிங்கும்போது அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாம ஆயிடுச்சு, நான் ஏதாவது தப்பு பண்ணிட்டேனா, ஏன் இப்படி என்னைய சோதிக்கிறேன், நான் கண்டிப்பா வந்து உன்னைய பார்க்கணும், அம்மாவுக்கு சரி பண்ணு சரி பண்ணு அப்படின்னு சொல்லி முருகப்பெருமான்கிட்ட வேண்டிக்கிட்டே இருந்திருக்காரு. ஆனாலும் பாத்தீங்கன்னா அவங்க அம்மாவுக்கு சரியாகவே இல்லையா. அடுத்த நாள் பௌர்ணமி அப்படிங்கும்போது இவங்க அம்மா முத நாள் சொல்லியிருந்திருக்காங்க. ஆனா படுக்கையை விட்டு எந்திரிக்கவே முடியல. படுக்கையிலேருந்தே அவங்க அம்மா சொல்லியிருந்திருக்காங்க, நீ போயிட்டு வாப்பா, நான் பாத்துக்கிறேன், நீ இன்னைக்கு நைட்டு போயிட்டு நாளைக்கு திருச்செந்தூர் முருகனை தரிசனம் பண்ணிட்டு நீ வா, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்திருக்காங்க. இவருக்கு மனசே கேட்கவே இல்லையா. எப்படிம்மா உங்களை தனியா விட்டுட்டு போறது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்திருக்காங்க. இல்லை நீ போயிட்டு வா, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்திருக்காங்க. இவர் போய் முருகப்பெருமான்கிட்ட சொல்லியிருக்காரு, நான் உன்னை பார்க்க திருச்செந்தூர் வர்றேன், நீ அம்மாவை பார்த்துக்கோ, அம்மாவை சரி பண்ணி கொடு, நான் உன் மேல் நம்பிக்கை வச்சு நான் உன்னை பார்க்க திருச்செந்தூர் வரேன், அம்மாவை பார்த்துக்கோ அப்படின்ற வார்த்தையை அடிக்கடி சொல்லிட்டு இவர் திருச்செந்தூர் கிளம்பி இப்போ போயிட்டாங்க. திருச்செந்தூர் போயிருக்காங்க. திருச்செந்தூர் முருகப்பெருமானை பார்த்துருக்காங்க. ரொம்ப நல்லாவே தரிசனம் பண்ணியிருக்காங்க. உடனே திருச்செந்தூர்லேருந்து கிளம்பி இருந்திருக்காங்க. நைட்டு வீட்டுக்கு வந்திருக்காங்க. நைட்டுக்கு வீட்டுக்கு வந்து பார்த்துருக்காங்க. ஒரு அற்புதமான விஷயம், அவங்க அம்மா எந்திரிச்சு இவங்களுக்காண்டி சமையல் பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க.
இவருக்கு சத்தியமா ரொம்ப ரொம்ப ஆச்சரியமா ஆயிடுச்சாம். எப்படி அம்மா போறப்போ அப்படி உடம்பு சரியில்லாம இருந்தாங்களே, எப்படி எந்திரிச்சு சமையல் பண்றாங்க அப்படின்றது இவருக்கு அவ்வளோ ஆச்சரியமா போயிருக்கு. உடனே அவர் கேட்டிருக்காரு, என்னம்மா எப்படிம்மா சரியானுச்சு அப்படின்னா, நீ போறப்ப மாத்திரை கொடுத்தில்லப்பா, அதுலயே எனக்கு சரியாயிடுச்சு, தைலம்லாம் தடவி விட்டு போனேன், எனக்கு ரொம்பவே நல்லா இருந்தது, சரியாயிடுச்சு, நைட்டே நான் சரியாயிட்டேன் அப்படின்ட்டு இருக்காங்க. இவருக்கு என்ன ஆச்சரியம் அப்படின்னா, இவர் போகும்போது திருச்செந்தூர் போகும்போது இவங்க அம்மாவுக்கு டேப்லெட்டு கொடுக்காம இவர் போயிருந்திருக்காரு, தைலமே இவர் தடவி விடவே இல்லையா. அதுதான் மிகப்பெரிய ஒரு ஆச்சரியம். இவர் கிளம்பி அவசரமா போயிருந்திருக்காரு. ஆனா இவங்க அம்மாவுக்கு யார் அந்த டேப்லெட் கொடுத்திருப்பாங்க, தைலம் தடவி விட்டுருப்பாங்க அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமா இருந்திருக்கு. இவர் முருகப்பெருமான்கிட்ட சொன்னாரு பார்த்தீங்களா, நான் உன்னை பார்க்க வரேன், நீ எங்க அம்மாவை பார்த்துக்கோ, எங்க அம்மாவை சரி பண்ணி கொடுத்துரு அப்படின்னு சொன்னார் பார்த்தீங்களா. முருகப்பெருமானே நேர்ல வந்து இவங்க அம்மாவை சரி பண்ணி கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி இவங்களுக்கு அப்படி ஒரு சந்தோஷமா. ஏன்னா இவர் கன்ஃபார்மா சொல்றாரு, நான் டேப்லெட் கொடுக்கல சாய்ராம், நான் டேப்லெட் கொடுக்கல, தைலமும் நான் தடவலை, நான் அப்படியே திருச்செந்தூர் போயிருக்கேன், ஆனா அம்மாவுக்கு யாரோ டேப்லெட் கொடுத்து தைலம் தடவி இருக்காங்க, அம்மா சரியாயிட்டாங்க, எவ்வளோ பெரிய ஆச்சரியம் பாருங்க அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னாங்க. எனக்கு உண்மையாலுமே கேட்கும் போதே உடம்பெல்லாம் சிலிர்த்து போச்சு. கடவுளோட அற்புதங்களை என்ன சொல்லி நம்ம சொல்றதுன்னே தெரியல. அப்படி அற்புதங்கள் செய்துக்கிட்டே வர்றாங்க. அவங்கள நம்பி நம்ம சரணடைஞ்சிட்டோம் அப்படின்னா ஏதாவது ஒரு ரூபத்துல நமக்கு கண்டிப்பா உதவி செய்துக்கிட்டே இருப்பாங்க. நம்மளோட முக்கியமான ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா நம்பிக்கை, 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 பக்தி, பக்தி, பக்தி. இதுதான் நம்ம முக்கியமா செய்ய வேண்டியது. கடவுள்கிட்ட முழுசா நம்பிக்கையோடு சரணடைஞ்சிருங்க. அவங்க பாதத்துல சரணடைஞ்சு நீயே கதி, நீ பாத்துக்கோ அப்படின்னு சரணடைஞ்சிருங்க. கண்டிப்பா உங்களோட அத்தனை பேரோட வேண்டுதலும் சீக்கிரமா நடக்கும். உங்க முன்னாடியும் கடவுள் காட்சி தருவாங்க. உங்களுக்கும் இந்த மாதிரி அற்புதங்கள் நடந்திருந்தது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க, மெயில் பண்ணுங்க. சாய்ராம் எல்லாருமே தெரிஞ்சுக்கட்டும். இணைந்திருங்கள், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.